கம்பத்தில் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் நமது மக்கள் முன்னேற்ற கழக நிறுவனத் தலைவர் செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில் கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடந்த கூட்ட நெரிசல் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு இருபத்தைந்து லட்சமும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து பேட்டி வழங்கினார் தேனி மாவட்டம் கம்பத்தில் நமது மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனத் தலைவர் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியதாவது நேற்றைய தினம் கரூரில் ஏற்பட்ட சம்பவமானது ஒரு துயரமான ஒரு விபத்தாகவே நாம் கருதுகின்றோம் நேற்றைய தினம் நேற்றைய இரவு தமிழகத்தில் ஒரு கருப்பு இரவாக அமைந்து விட்டது இன்றைய தினத்தை கூட கருப்பு நாளாக நாம் நினைத்து வரிந்து கொண்டிருக்கின்றோம் இந்த மரணம் என்பது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடியாத ஒரு மரணம் தமிழக மக்கள் அத்தனை பேரும் தங்கள் இல்லத்தில் ஒரு துயர சம்பவம் ஏற்பட்டு விட்டதாக நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பாற்பட்டு ஒவ்வொரு தமிழனும் என்று இந்த துயர சம்பவத்தை நினைத்து வரைந்து கொண்டிருக்கின்றோம் இதை அரசியலாக்காமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து எதிர்வரக்கூடிய காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் ஒரு முற்றுப்புள்ளியாக முடிவாக இருந்திட வேண்டும் ஒருவரை ஒருவரை குற்றம் சொல்வதை விட என்னை பொறுத்தவரை அரசாங்கத்தின் மீதும் தவறு இருக்கிறது நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியின் மீதும் தவறு இருக்கிறது எனவே ஒருவரை ஒருவர் நாம் குற்றம் சொல்வதை விட ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலாக அரவணைப்பாக இருந்து நடந்த சம்பவத்தில் இருந்து நம்முடைய தமிழக மக்கள் மீண்டு வருவதற்கு இனி இதுபோன்று எக்காரணம் கொண்டும் இது சம்பவங்கள் நடைபெறாத வண்ணம் அனைத்து அரசியல் கட்சிகளும் கரம் கோர்த்து கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விபத்தில் உயிரிழந்து உறவுகளை அன்பான உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய குடும்பத்தார்களுக்கும் விபத்தில் காயமுற்று மருத்துவமனையிலே மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வரக்கூடிய உறவுகள் அத்தனை பேர்களுக்கும் அவர்கள் நல்ல முறையிலே உணவமாகி வர வேண்டும் என்று அவர்களுக்கு ஆறுதலை கூறி அதே சமயத்திலே தன்னுடைய கழகத் தோழர்களை தவித்து நம்மை விட மீளாத திகரத்தில் இருக்கக்கூடிய இளைய தளபதி விஜய் அவர்களுக்கும் அவருடைய தமிழக வெட்டி கழக கட்சியினர்களுக்கும் இந்த விஷயத்தில் என்றென்றும் நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நமது மக்கள் முன்னேற்ற கழகம் ஆதரவாக ஆறுதலாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் நிச்சயமாக அவர்கள் அதாவது இழப்பு ஏற்பட்ட ஒவ்வொரு இல்லத்துக்கும் நாங்கள் செல்ல இருக்கின்றோம் எங்களால் முடிந்த நிவாரணங்களை நாங்கள் நிச்சயமாக வழங்குவோம் இதே சமயத்துல தமிழக அரசு வந்து நேற்று இரவே விரைந்து செயலாற்றி உயிர் சேதம் அதிகரிக்காமல் நம்முடைய மருத்துவர்களும் மருத்துவ கள பணியாளர்களும் முன்னின்று காப்பாற்றியிருக்கிறார்கள் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நமது ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் மக்களின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன் அரசாங்கம் கட்சி சார்ந்து அவருக்கு இடையிலே வந்து ஒன்னு ஒன்னு ரெண்டு பேர் மயக்க முட்றாங்க அப்ப தண்ணி அவரே தண்ணி தூக்கி கொடுக்குறாரு அந்த நேரத்துல கலைந்து போங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஒண்ணு அரசாங்க ரீதியாக இன்னொரு விரிவான இடத்த ஒரு பெரிய இடத்த வந்து கொடுத்திருக்கலாம் இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் என்ன நினைக்கிறாங்க ஒரு குரிய சந்துக்குள்ள கூட்டம் போட்டா பெரிய கூட்டமாக காட்டலாம்னு நினைக்கிறாங்க அது அப்படி இல்லாம மக்களை மக்களாக நாம் பார்க்க வேண்டும் இன்னைக்கு அது முக்கியம் இது வந்து ஒரு பெரிய விஷயம் அரசியல் கட்சிக்கும் இது ஒரு படிப்பிட இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடிய காலங்களில் இது போன்ற சம்பவம் நடக்காமல் இருக்கும் என்று நினைக்கின்றோம் சூழ்ச்சி இது எதிர்பாராத ஒரு விபத்து அது எதிர்பாராத ஒரு விபத்து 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 நடந்திருக்குங்கிறது அதை அரசியலாக்குவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் அதே வேளையில அரசாங்கம் வந்து உயிரிழந்த குடும்பத்தாருக்கு பத்து லட்சம் வழங்குவதாக கூறியிருக்காங்க அது வரவிருக்கத்தக்கது அந்த இழப்பீட்டு தொகையை இருபத்தி ஐந்து லட்சமாக வழங்க வேண்டும் இறந்த ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ஒருவருக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்று நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்